அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14.11.2024, நவம்பர் மாதம் 14ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 28ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வாய்மை, குறள் 298. புறத்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். தெளிவுரை: உடலின் புறத்தூய்மை நீரினால் உண்டாகும், ஆனால் அகத்தின் தூய்மை உண்மை பேசுவதால் மட்டுமே உண்டாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் தொடர்பான தொடர்புகள் அதிகம் கிடைக்கும். பேச்சு சாதுரியம் பெருகும். உங்களுக்கு புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகளும் வந்து சேரும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வோடு வேண்டியபடியான இடமாற்றமும் கிடைக்கும். இன்று ஞான மார்க்கமான தொடர்புகளும் உண்டாகும். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். சதா குழந்தைகள் பற்றிய கவலைதான் உங்களுக்கு எப்பவும் போல இன்றும். வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம் வேறு சிலருக்கு. இப்படியாகத்தான் கோச்சார நிலவரம் இருக்கிறது. பெண்கள் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும், கவனம் வேண்டும். பெண்களுக்கு கணவரோடு கருத்து வேறுபாடு, பிரிவு, நிம்மதியின்மை, இப்படியாக மன நிம்மதியற்ற நிலை ஏற்படும். இதற்கு காரணமாக உங்கள் அம்மா அல்லது மாமியார் இருக்கலாம். மேலும் உங்கள் கணவருக்காக உங்கள் அம்மாவோடு விவாதமும் செய்யத்தான் செய்வீர்கள் நீங்கள் என்று. வீடு தொடர்பான நம்பிக்கை துரோகம் மற்றும் ஏமாற்றம், வழக்குகளில் சிக்கிக்கொள்வது, இப்படியாகத்தான் இருக்கிறது இன்றைய கோச்சார நிலவரம். வெளிநாடு சென்று அங்கே வேலை செய்ய ஆசைதான். வெளிநாட்டில் வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்பவரிடம் சற்றும் யோசிக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு பணம் கொடுத்தீர்களானால் ஏமாற நிறைய வாய்ப்பு உண்டு. கடன் வழக்குகள், தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியான துரோகங்கள் இப்படியாக கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என்று. பங்கு சந்தைகளில் பணத்தை இழப்பது நிச்சயம் நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் வழக்கும் வேறு ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம் வேண்டும். உணவு சம்பந்தப்பட்ட சிறு தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் இதோ இப்பொழுது தங்கள் தொழிலை விரிவுபடுத்துவார்கள். செய்யும் தொழிலிலேயே 2-3 கிளை தொடங்கி பெரியதாக செய்யும் நிலைக்கு மாறி தொழிலதிபர் என்ற பெயர் சொல்லும்படி உயர்வார்கள். நல்ல காலகட்டம் இது. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கண் பிரச்சனை, சளி தொந்தரவுகள் இருக்கும். சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை வந்து போகும். கருக்கலைதல் வேறு ஏற்படும். மாதவிடாய் கோளாறுகளும் உண்டு. கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள் இப்படியாக இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் இப்படியாக நிச்சயம் சென்று வருவீர்கள்.
இன்று பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா, அறிவழகன், அன்பரசன், உமாசங்கர், சதாசிவம், சுதாகர், இருதயராணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுரைக்காய், மேரக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், முருங்கை, வாழை, கோவைக்காய் இப்படியாக நிச்சயம் சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, பச்சை மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.